அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள மெடிப்பள்ளி பகுதியை சேர்ந்தவர் தான் அசோக். இவருக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது. இவர் ஒரு தனியார் கல்லூரியில் மேனேஜராக வேலை பார்த்துட்டு வராரு. நல்ல வருமானம், நல்ல சம்பளம். இவருடைய மனைவி தான் பூர்ணிமா. இவங்களுக்கு முப்பத்தாறு வயசாகுது. இவங்க வீட்டிலேயே பிளே ஸ்கூல் ஒன்றையும் நடத்திட்டு வராங்க. இது மூலமாகவும் அவங்களுடைய மனைவிக்கும் நல்ல வருமானம் வருது. கிட்டத்தட்ட இரண்டு மாடி கொண்ட வீடையும் கட்டி விட்டுருக்காங்க. இதில் நிறைய குடித்தனமும் இருக்காங்க. அது மூலமாகவும் இவங்களுக்கு வாடகை மூலமாகவும் நல்ல வருமானம் வருது. இந்த தம்பதிகளுக்கு ஒரே ஒரு மகன் தான். அவனுக்கு தற்போது பன்னிரெண்டு வயதாகுது. இவங்க சில வருடங்களுக்கு முன்பு பிரகாசம் மாவட்டத்தில் வசித்த போது பூர்ணிமாவுக்கு கட்டிட வேலை செய்து வந்த மகேஷ் என்ற இருபத்தைந்து வயது இளைஞரோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கத்தின் காரணமாக இவங்க இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. தன்னுடைய ம கணவன் வேலைக்கு சென்ற பிறகும் தன்னுடைய மகன் பள்ளிக்கு சென்ற பிறகும் தன்னுடைய காதலான மகேஷை வீட்டுக்கு அழைத்து அவனோடு உல்லாசமாக இருப்பதையே வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இவங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்து வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் அவருடைய கணவன் நல்லா சம்பாதிச்சு நம்ம சொந்தமாக ஒரு வீடு கட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை வந்து காலி செஞ்சுட்டு இந்த புதிய வீட்டுக்கு வந்திருக்காங்க. தன்னுடைய மனைவிக்கும் வீட்டு கீழேயே வந்து பிளே ஸ்கூலையும் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இது மூலமாக அவங்களும் வந்து பிளே ஸ்கூலையும் நடத்திட்டு வந்திருக்காங்க. என்னதான் ஊர் விட்டு ஊர் வந்தாலும் கூட பூர்ணிமாவுடைய மனதில் இருந்த காதல் அழியவே இல்லை. தொடர்ந்து மகேஷோட தினமும் பேசி தன்னுடைய கள்ளக்காதலை தொடர்ந்துட்டு வந்திருக்காங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மகேஷை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவனோட உல்லாசமாக இருப்பதையும் வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்ககிட்டலாம் மகேஷ் வந்து தன்னுடைய சொந்தக்காரன் சொல்லிட்டு பொய் சொல்லி ஏமாற்றி அடிக்கடி மகேஷை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருப்பதையே பூர்ணிமா வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இப்படி அடிக்கடி எந்நேரமும் செல்போன் கையுமாக இருந்தக்கூடிய பூர்ணிமா மேல சந்தேகம் கொண்ட அவருடைய கணவனான அசோக் ஒரு நாள் எதேச்சியாக தன்னுடைய மனைவியுடைய செல்போனை எடுத்து பார்க்கும்போது அவங்க மகேஷ் என்போட பேசியிருப்பதை கண்டுபிடிச்சிருக்காரு. இதனால தன்னுடைய மனைவியின் ரகசிய ரகசிய உறவு ஒரு கட்டத்தில் அவருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால தன்னுடைய மனைவியுடைய இந்த கள்ளக்காதலை கைவிடும்படியும் அவர் எச்சரிச்சிருக்காரு. இருந்த போதிலும் பூர்ணிமா தன்னுடைய கள்ளக்காதலை கைவிடாம தொடர்ந்து மகேஷோட அடிக்கடி தனிமையில் சந்திப்பது, அவரோட ஊர் சுற்றுவது, உல்லாசமாக இருப்பதையே வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த மகேஷ் ஒரு கட்டத்தில் நீ உன்னுடைய கள்ளக்காதலனோட கள்ளக்காதல் நீ தொடரணும் அப்படின்னு எண்ணம் இருந்துச்சுன்னா இப்போவே வீட்டை விட்டு போயிரு, எனக்கு நீ வேண்டாம், நான் உன்னை டைவர்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. இது பூர்ணிமாவுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. காரணம், டைவர்ஸ் பண்ணிட்டார்னா இனி இந்த பிளே ஸ்கூலை நடத்த முடியாது, வீடுகளில் வரக்கூடிய வருமானமும் போயிடும், நம்ம நிர்கதி ஆயிரும் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி ஆயிருக்காங்க. இதனால தன்னுடைய கணவன் உயிரோடு இருந்தால் நமக்கு இந்த சொத்தெல்லாம் கிடைக்காம போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட இது குறித்து சொல்லியிருக்காங்க. என்னுடைய கணவன் நம்முடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கிறாரு, அதனால அவருடைய கதையை முடிச்சிட்டோம்னா இந்த வீடு எனக்கு வந்துடும், வீட்டோட வாடகை வருமானம் வரும், நான் பிளே ஸ்கூல் நடத்துகிறேன், அந்த வருமானமே எனக்கு போதுமானது தான். ஆனால் என் கணவன் என்னை வந்து விவாகரத்து பண்ணக்கூடிய முடிவில் இருக்கிறாரு, அவருடைய கதையை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகேஷும் வந்து சரின்னு சொல்லிட்டு ஒப்புக்கொண்டு தன்னுடைய நண்பரான சாயப்பையை பார்த்துருக்காரு.
அவருக்கும் இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது. அவருக்கும் பண நெருக்கடி இருந்திருக்கு. அதனால் எனக்கு நீ ப என்னோட என்னுடைய கடனை நீ அடைச்சின்னா நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து மகேஷ் பூர்ணிமா கிட்ட போய் சொல்லியிருக்காரு. பூர்ணிமாவும் அவனுடைய கடனெல்லாம் நான் அடைக்கிறேன், நான் உனக்கு பண உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு அவனுக்கும் ஆசை வார்த்தை காட்டியிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு பேருமே வந்து மகேஷ் மகேஷும் அவருடைய நண்பரான சாயும் சேர்ந்து அசோக்கை கொலை செய்ய முடிவு பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் நாம் எந்த விதத்துலையும் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண அவங்க, நான் ஏற்கனவே உன்னுடைய வீட்டுக்கு உள்ளே வந்து நாங்கள் ஒளிஞ்சுக்கிறோம், சந்தர்ப்பம் கிடைக்கும் போது எங்களை கூப்பிட்டு நான் வந்து உன்னுடைய கணவனை கொலை செஞ்சுட்டு அப்படியே நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. சம்பவத்தன்று தன்னுடைய மகன் ஸ்கூலிலேருந்து வந்ததுமே அவனுக்கு சாப்பாட்டில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துருக்காங்க. அவன் ம மகனும் சாப்பிட்டதுமே கொஞ்ச நேரத்திலே படுத்து தூங்கிடுறான். அதன் பிறகு கொஞ்ச நேரத்திலே மக அசோக்கும் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அந்த சமயத்தில் தான் மீது எந்த விதமான சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக தான் கணவன்கிட்ட நீங்கள் கடைக்கு போயிட்டு பொருளை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. அப்போ கணவனும் நானே இப்போ தான் வேலையிலேருந்து வந்திருக்கேன், எனக்கே ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால் நான் வந்து குளிச்சுட்டு தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்க நீங்கள் குளிச்சுட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு குளிச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி அப்போ நான் போய் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி நைஸாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பூர்ணிமா கடைக்கு வந்து சில மளிகை சாமான்களை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கும் போயிருக்காங்க. அதன் பிறகு தன்னுடைய கணவன் பாத்ரூம்லேருந்து குளிச்சுட்டு வெளியே வெளியே வரக்கூடிய அந்த நேரத்துக்காக காத்திருந்திருக்காங்க. அப்போது ஏற்கனவே வீட்டுக்குள்ளே மறைந்திருந்த தன்னுடைய காதலன மகேஷையும் அவருடைய நண்பரையும் வர வச்சிருக்காங்க. பாத்ரூம்லேருந்து மகேஷ் பாத்ரூம்லேருந்து அசோக் வெளியே வந்ததுமே இவங்க மூணு பேரும் சேர்ந்து அவரை கொடூரமாக தாக்கியிருக்காங்க. தன்னுடைய கணவன் கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பூர்ணிமா தன்னுடைய சுடிதாருடைய துப்பட்டாவை எடுத்து தன்னுடைய கணவனின் வாயையும் மூடியிருக்காங்க. அதன் பிறகு த தன்னுடைய கணவனின் காலையும் இறுக்கமாக பிடித்து கொள்ள மூன்று பேருமே சேர்ந்து அசோக்கை கொடூரமாக தாக்கி கழுத்தை நிறுத்தியும் கொலையும் செஞ்சுட்டாங்க. அதன் பிறகு தன்னுடைய காதலன மகேஷையும் அவருடைய நண்பரான சாயையும் வீட்டிலிருந்து அனுப்பி வச்சுட்டாங்க. அதன் பிறகுதான் அவங்க வீட்டுக்கு வந்த மாதிரியும் தன்னுடைய கணவன் பாத்ரூம்லேயே மயங்கி கிடப்பதாகவும் கத்தி கதறி கூச்சலிட்டு இருக்காங்க. நான் வந்து நான் போயிட்டு ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது என் கணவன் பாத்ரூமில் மயங்கி கிடந்தார், அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு போல, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கத்தி கதறி இருக்காங்க. அப்போ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து ஓடி வந்திருக்காங்க. ஓடி வந்து மகேஷ் அசோக் இருந்த நிலைமையை பார்த்து அதிர்ச்சியானவங்க அவங்க உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வரவழைத்து மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கு பரிசோ அது இது தொடர்பாக தகவலையும் அசோக்குடைய உறவினர்களுக்கும் பெற்றோருக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் அந்த உடனடியாக மருத்துவமனைக்கும் கொண்டு போயிருக்காங்க. அங்கு மருத்துவர்கள் பரிசோதனை செஞ்சுட்டு ஏற்கனவே அசோக் இறந்துட்டாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவலையும் சொல்லியிருக்காங்க. அப்போது அங்கே வந்த உறவினர்களும் உறவினர்களும் பெற்றோர்களும் அசோக்குடைய உடலை கட்டி பிடிச்சு கதறி எழுதியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அசோக்குடைய கழுத்தில் காயங்கள் இருந்ததும் உடம்புலையும் முகத்திலையும் காயங்கள் இருந்ததையும் பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. இதனால் அவங்களுக்கு அசோக்குடைய மரணத்தின் மீது சந்தேகம் இருந்திருக்கு. இதனால் பிரேத பரிசோதனை பரி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பூர்ணிமாவோ இல்லை அதெல்லாம் வேண்டாம், என் கணவன் வந்து நான் பா கடைக்கு போயிட்டு வரும்போது பாத்ரூமில் மயங்கி தான் கிடந்தார், அதனால் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து தான் இறந்துட்டு இறந்துட்டாரு, அதனால் அவருடைய உடம்புல கத்தி படக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்திருக்காங்க. இதனால் அவ உறவினர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மேலும் சந்தேகம் ஏற்படுத்திருக்கு. ஒரு கட்டத்தில் பூர்ணிமாவை அங்கிருந்து அனுப்பிட்டு இப்போ போஸ்ட்மார்ட்டம் செய்யணும் அப்படின்னு சொல்லி போலீஸ்லேயும் புகார் கொடுத்துட்டாங்க. உடனடியாக போலீஸாரும் வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சுட்டாங்க. அதன் பிறகு இப்போ போஸ்ட்மார்ட்டமும் முடிந்து உடலானது ஒப்படைக்கப்பட்டு இறுதி சடங்கும் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதன் பிறகு இந்த இந்த கேஸில் போலீஸார் வந்து மும்முரம் காட்டாமல் இருந்திருக்காங்க. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட பூர்ணிமா எதுவுமே நடக்காதது மாதிரி சகஜமாக தன்னுடைய அன்றாட வேலைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. வழக்கம் போல் மகேஷோட வந்து வெளியே ஊர் சுற்றுவது, எப்போதுமே ஃபோனும் கையுமா இருக்கிறது, சிரித்து பேசிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. கணவன் இறந்து பத்து நாள் கூட ஆகலை. ஆனால் இந்த பொண்ணு என்னன்னா கணவனை இறந்த கொஞ்சம் கூட வருத்தமோ துக்கமோ இல்லாமல் அன்றாட தன்னுடைய வேலைகளை எப்போ எப்படி இருக்கிற மாதிரியே இருக்காளே அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கூட இவங்க மேலே சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் பெற்றோர்களுக்கு மீது பயங்கர சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனால் அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னாச்சு, என் மையனோட பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் என்னாச்சு, என்னுடைய மகள ம மருமகளுடைய நடவடிக்கையும் சரியில்லையே அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு போலீஸார் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக அங்கேயும் ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வர அதில் அவர் மாரடைப்பால் இறக்கல, அவரை கழுத்தை நெரிச்சு தான் கொலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. உடனடியாக அலர்ட்டான போலீஸார் பூர்ணிமாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று தங்களுடைய பாணியில் விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்போ பூர்ணிமா வந்து சொன்னதை தான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. நான் கடைக்கு போயிட்டு வரும்போது என் கணவன் பாத்ரூமில் மயங்கி கிடந்தார். அதுக்கப்புறம் நான் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன். இது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே தெரியும், என் கணவன் பாத்ரூமில் தான் கிடந்தார் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதே சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையும் காட்டியிருக்காங்க. அவங்களுடைய செல்ஃபோனையும் கைப்பற்றி போலீஸார் ஆய்வு செய்யும்போது தான் அவங்க மகேஷோட அடிக்கடி பேசியது, அவரோட சேட் பண்ணியது, சம்பவத்தன்று அவ பேசின விஷயங்களும் அவர் மற்ற அவங்களுடைய ஊர் சுற்று விஷயங்கள் எல்லாத்தையுமே போலீஸார் கேதர் பண்ணி அவங்கக்கிட்ட காட்டும் போது தான் அவங்க அதிர்ச்சி அடைந்து வேறு வழி இல்லாமல் தான் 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 கணவனை கொலை செஞ்சேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து போலீஸார் மகேஷையும் அவருடைய நண்பரான சாயையும் வல இவங்க அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவங்களையும் கைது செஞ்சு தற்போது சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது ஹைதராபாத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.